வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் நமது தமிழ் மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். நான் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டுள்ள அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்களையும் என்னுடைய ஜோதிட பேராசான் வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். அதாவது நம்ம தமிழ் மரபுப்படி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வானியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நாம் வந்து கொண்டாடினாலும், உலக வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு உலக மக்கள் அனைவராலும் ஆங்கில புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படும் ஜனவரி ஒன்னையும் ஆங்கில புத்தாண்டாக நாம் கொண்டாடி வருகிறோம். பொதுவாகவே ஒரு புதிய வருடம் பிறக்கும் பொழுது மக்களுக்கு இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும், இந்த வருடத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் நான் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறது இயல்பானதே. ஒரு ஜோதிடர் என்கிற முறையில் மக்களோட கேள்விகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலளிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் தான் இந்த காணொலியை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை, ALP லக்னமாக மேஷம் முதல் மீனம் வரை செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்குமான தனித்தனி பதிவுகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இது அனைத்தும் பொது பலன்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு ஆண்டிலையும் இந்திய வானிலை மையம் வந்து என்ன தெரிவிப்பாங்கன்னா, இந்த வருடத்தில் இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், சராசரியாக இருக்குமா, சராசரியை விட கூடுதலாக இருக்குமா, குறைவாக இருக்குமா அப்படிங்கிற டேட்டா வந்து வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலை ஒவ்வொரு மாநிலங்களிலும் எவ்வாறு நிலவும் அப்படிங்கிற டேட்டாவும் நிலை நமக்கு வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு வருடத்தோட துவக்கத்திலையும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஓவரால் டேட்டா, இது காலநிலை பற்றிய ஒரு ஓவரால் டேட்டா இந்திய வானிலை மையம்ங்கிறது கொடுப்பாங்க. ஆனால் என்னோட ஊர் உசிலம்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், என்னோட ஊர் கோவில்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும்லாம் கேள்வி நம்ம கேட்டோம்னா அதுக்கு வேற கணக்கீடுகள் இருக்கு. அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பமானிகள் மலைமானிகளை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே இந்திய வானிலை மையம் அளிக்கிற டேட்டா, அதாவது ஓவரால் டேட்டா மாதிரி தான். மேஷ லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், இப்படி ஓவரால் டேட்டா தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தனிப்பட்ட முறையில் தெளிவாக பலன் வேணும்னு நினச்சா அவங்க அவங்களோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஒரு ALP ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போய் பலன்களை அறிஞ்சுக்கணும். அல்லது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக விவரங்களை, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த இடம் சம்பந்தமான விவரங்களை அனுப்புனீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை நம்மளால் துல்லியமாக கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓவரால் டேட்டா. இப்போ வடகிழக்கு பருவமழைன்னு எடுத்துக்கிட்டால் மழை பெறும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகள். இந்த பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அதில் தமிழ்நாட்டில் இயல்பை ஒட்டி இருக்குமா, இயல்பை விட கூட இருக்குமா, குறைவாக இருக்குமா, ஆந்திராவில் எப்படி இருக்கும், தெலுங்கானாவில் எப்படி இருக்கும், ஒரிசாவில் எப்படி இருக்கும், இப்படி தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். ஆனால் குறிப்பிட்ட நபருக்கு அப்படின்னு போகும்போது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கால்வாசி பலன்களை அளிக்கக்கூடியது. இப்போ நமக்கு சொல்லப்போகிற பொது பலன்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு அதுக்கான தாக்கங்கள் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் மழை பெறும் மாநில மா மா மாதங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த மூணு மாதத்தில் மழைங்கிறது இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லா ஊர்லேயும், சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். மழை பெய்கிற நாட்கள் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று மாதங்களுக்குள்ள மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். அது மாதிரி இந்த கோச்சார பலன்கள் எனப்படும் இந்த பொது பலன்கள் எல்லோருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சுயஜாதகம் நல்லா வலுவா இருக்கிறவங்களுக்கு இந்த தாக்கம் குறைவா இருக்கும். சுயஜாதகம் வலு குறைந்து இருக்குது, அதுல வந்து ஜாதக அமைப்பே சரியில்லாம இருக்கு அப்படின்னா இந்த கோச்சார பலன்கள் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக ஏஎல்பி முறையில நம்ம வந்து பலன்கள் சொல்ல போறோம். ஏஎல்பி லக்ன முறையில பலன்கள் சொல்ல போறோம். இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து பாரம்பரிய முறையில தங்களுடைய ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு இந்த ஜென்ம நட்சத்திரம், எனக்கு இந்த ஜென்ம லக்னம், எனக்கு இந்த ஜென்ம ராசி அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்னம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்ன நட்சத்திரம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன ஏஆர்பி நட்சத்திரம் போகுதுங்கிற அறிவு எல்லா மக்களுக்கும் புரிதலும் உணர்தலும் இருக்குமானா குறைவு. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து இப்போ நிறைய பேர் ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்கள், லக்னம், ஏஆர்பி நட்சத்திரங்கள் பற்றி தெரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சில மக்களுக்கு அதை பற்றி இன்னும் தெரி புரிதல் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிட மென்பொருள், அதாவது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அந்த சாஃப்ட்வேருக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கின் மூலமாக ப்ளே ஸ்டோர்ல இருந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் ஜாதகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜாதகம்ங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து birth time, birth date, birth place கேட்கும். அதை நீங்கள் சரியாக உள்ள கொடுத்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஓப்பன் ஆகிடும். அந்த ஜாதகத்தில் இப்போ ஏஎல்பி லக்னா அப்படின்னே குறிப்பிட்டிருப்பாங்க. ஏஎல்பி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கட்டம் தான் உங்களுடைய ஏஎல்பி லக்னம். அந்த ஏஎல்பி லக்னத்தில் இப்போ என்ன நட்சத்திர புள்ளி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்பி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய ஏஆர்பி நட்சத்திரம், ஏஎல்பி லக்ன நட்சத்திரம், ஏஎல்பி லக்னம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம சொல்கிற பலன்களை பார்த்தீங்கன்னா தான் அது நூறு சதவீதம் பொருந்தி வரும். சரிங்களா? அதை நம்ம பண்ணிடலாமா? இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ஏஎல்பி லக்னக்காரர்களுக்குமான புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை பார்ப்போம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். தற்பொழுது சிம்ம லக்னத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கிறோம். சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம லக்னத்தில் மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மற்றும் உத்திரம் முதல் பாதம் ஆக ஒன்பது பாதங்களை கொண்டதாக சிம்ம லக்னம் அமைந்துள்ளது. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து தற்போதைய காலகட்டத்தில் அதாவது மகம் ஒன்று, மகம் ரெண்டு, மகம் மூணு, மகம் நாலு நட்சத்திர பாதங்கள் சிம்ம லக்னத்தில் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட் ப்ரெசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்குது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இவங்களுக்கு வந்து தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதில் தடைகள் இருக்கும். இவங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே தடை இருக்கும். இவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை இருக்கும். இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையும் மே மாதம் வரை இருக்க போகுது. மே மாதத்திற்கு பிறகு அப்படியே தலைகீழாக இவர்களுடைய நிலைங்கிறது மாறப்போகுது. அதாவது நான் திரும்ப சொல்கிறேன், இது பொது பலன்கள். ஒவ்வொருவருடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ இப்போ இருக்கிற நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு மாறுவதற்கான தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. குறிப்பாக இவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், இவர்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும், இவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போது அட் ப்ரெசண்ட்லேயும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி இவங்களுக்கு மனக்குழப்பம் அல்லது மனோவிரயம் அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்களுக்கு இருந்திருக்கும். அதாவது இவங்களுடைய மனம்ங்கிறது இவங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் செயல்பாடு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய அம்சமாக இவங்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். தற்பொழுது மே மாதத்திற்கு பிறகு இந்த நிலையெல்லாம் மாற்றம் பெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தந்தையார் சம்பந்தமான விஷயங்கள், தந்தையாரோட உடல்நிலை, தந்தையாருடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், தந்தையாருடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சாதகமில்லாத நிலைங்கிறது தற்பொழுது நிலவுகிறது. இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு மாற்றம் பெறும். அந்த தந்தையாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய சொத்துக்கள், தந்தையாருடைய தொழில் இதெல்லாம் வந்து இவங்க ஜாதகருக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மகம் நட்சத்திரம் மூணாம் பாதம், மகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், அதே போல் பூரம் ஒன்றாம் பாதம், மகம் ரெண்டு, மகம் மூணு, மகம் நாலு, பூரம் ஒன்று, இந்த நட்சத்திர பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது சிம்ம லக்னத்தில் இந்த நான்கு நட்சத்திர பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இதுவரையில் இவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் சாதகமில்லாத ஒரு நிலைங்கிறது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் இந்த ஜாதகருக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். மார்ச் மாதத்துல இருந்தே இந்த பலன்கள் வந்துடும். அதாவது நான்காம் இடம் சம்பந்தமான பலன்கள் மகம் ரெண்டு, மகம் மூணு, மகம் நாலு, பூரம் ஒன்று நட்சத்திர பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்தே நான்காம் இடம் சம்பந்தமான, அதாவது நான்காம் இடம்னா என்னது, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் ஜாதகருக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இப்போ வீடு விற்கணும், நிலம் விற்கணும், வீடு வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து கட்டின வீடாக பார்த்து வாங்கிறது நல்லது. புதிய வீடு கட்டுறதை விட கட்டின வீட்டை வாங்குவது சிறப்பானது. அதே மாதிரி வாகனங்கள் வாங்குறதா இருந்தாலும் செகண்ட் ஹேண்டில், அதாவது யூஸ்டு கார்ஸ் அப்படிங்கிறத வாங்கிறதுங்கிறது சிறப்பினை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது யோகமாக அமையும், லாபமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக இவங்களுக்கு வந்து இந்த பூர நட்சத்திரம் செல்லக்கூடிய அன்பர்கள், அதுலேயும் குறிப்பாக மகம் ரெண்டுலேருந்தே எடுத்துக்கலாம். மகம் ரெண்டு, மகம் மூணு, மகம் நாலு, பூரம் ஒன்று செல்லக்கூடிய அன்பர்கள் மே மாதம் வரை கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்ததாக மக நட்சத்திரம் மூணு, மக நட்சத்திரம் நான்கு, பூர நட்சத்திரம் ஒன்று, பூர நட்சத்திரம் ரெண்டு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, மகம் மூணு, மகம் நாலு, பூரம் ஒன்று, பூரம் ரெண்டு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி, இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரையிலையும் சரி, இவங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு திருமண தடை அப்படிங்கிறது அகலுது. அவங்களுக்கு மனம் விரும்பிய திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு. அது மட்டும் இல்லாமல் பூரம் மூணு, பூரம் நாலு, பூரம் மூணு, பூரம் நாலு, அதே போல் உங்களுக்கு உத்திரம் ஒன்று, இந்த மூணு பாதங்கள், கடைசி மூணு பாதங்கள் போகுது இல்லையா? பூரம் மூணு, பூரம் நாலு, உத்திரம் ஒன்று செல்லக்கூடிய அன்பர்களுக்கும் திருமண தடைங்கிறது இப்போ இருக்குது. அந்த திருமண தடைங்கிறது மிக சிறப்பாக மே மாதத்திற்கு பிறகு நீங்கி பெற்றோரும் உற்றோரும் உடனிருந்து சந்தோஷமாக ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த இப்போ மூணு விதமாக நம்ம பலன் சொல்லியிருக்கிறோம். மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் போகிறவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மே மாதத்திற்கு பிறகு நீங்கும். அதே போல் மகம் மூணு, மகம் நாலு, பூரம் ஒன்று, பூரம் ரெண்டு, அதே போல் பூரம் மூணு, பூரம் நாலு, உத்திரம் ஒன்று செல்லக்கூடியவர்களுக்கு தற்பொழுது உள்ள திருமண தடை அப்படிங்கிறது மே மாதத்திற்கு பிறகு நீங்கும் அப்படிங்கிறது சொல்கிறோம். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள், இந்த வாக்குவாதங்கள் அதெல்லாம் நீங்கி ரெண்டு பேருக்கு இடையில நல்ல இணக்கமும் அன்பும் பாசமும் நேசமும் ஏற்படும். நண்பர்களுக்கு இடையில நல்ல பாசம், நேசம், நட்புறவுங்கிறது மே மாதத்திற்கு பிறகு இந்த லக்னங்களுக்கு, இந்த லக்ன பாதங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மக நட்சத்திரம் ரெண்டு, மக நட்சத்திரம் மூணு, மக நட்சத்திரம் நாலு, பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் செல்லக்கூடியவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் ஆகியவற்றில் உள்ள தடைகள் நீங்கி மே மாதத்திற்கு பிறகு, மார்ச் மாதத்திற்கு பிறகே மார்ச் மாதத்திற்கு பிறகே அவர்களுக்கு விருப்பப்படி வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். ஆனால் அமைத்து கொள்ளக்கூடிய வாகனமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, யூஸ்டு காராகவும் கட்டிய வீடாகவும் இருப்பது லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, இந்த சிம்ம லக்னம்னாலே இவங்களுக்குரிய திருக்கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மகேஸ்வரனையும் மகேஸ்வரியையும் அங்கு அருள்பாலிக்கக்கூடிய நவகிரக சூரியனையும் வணங்குதல் சிறப்பினை தரும். அது மட்டுமல்லாமல் மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் வரசக்தி விநாயகர், வரசக்தி விநாயகர் என்று அருள்பாலிக்கக்கூடிய தனி பிள்ளையார் கோயில், அதாவது வேற ஒரு தெய்வத்துக்குரிய கோயில் அருள்பாலிக்கிற விநாயகராக இல்லாமல் தனி கோயில் கொண்டுள்ள வரசக்தி விநாயகர் திருக்கோயிலில் வழிபாடுகள் செய்வது, செவ்வாய்க்கிழமையில் வழிபாடுகள் செய்வது, சங்கடகர சதுர்த்தி வழிபாடுகள் செய்வது மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களுக்கு சிறப்பான தீர்வினை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலில் அருள்பாலிக்கிற தாயாரையும் பெருமாளையும் நீங்கள் தரிசனம் செய்கிறது, நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பினை தரும். உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்கள் அருகிலுள்ள சிவபெருமான் திருக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் தாயாரையும் நவகிரக சூரியனையும் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் சிம்ம லக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மனதை அமைதியாகவும் சாந்தியாகவும் வைத்து கொள்வது அவசியம். மனம்தான் உடலை கெடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போ மனதை அமைதியாகவும் இதமாகவும் வைத்து கொள்ளும் பொழுது உடல் நிலைங்கிறதும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை யூடியூப்ல இவங்க கேட்கலாம், முடிஞ்சவங்க பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். வாழ்க வளமுடன்.